Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல்ல வந்த கமெண்ட்ஸ், ஒரு ரெண்டு கமெண்ட்ஸை பற்றி உங்களோட பேச போறேன். நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணதே கிடையாது. என்னடா இது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சி என்றைக்குமே ஃபீல் பண்ணது கிடையாது, ப்ரௌடாக ஃபீல் பண்ணது கிடையாது. ஒரு சில கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் ஜஸ்ட் மூவ் பண்ணி போய்கிட்டே தான் இருப்பேன். பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா வரும். அதில் ரிப்பீட்டடாக எனக்கு வந்த கமெண்ட்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நிறைய வாட்டி இந்த கமெண்ட்ஸ் வந்துருச்சு. ஓகே, இதை ஷேர் பண்ணிக்கிட்டா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் ஹாப்பி ஆயிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு கமெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னடா பட்டு விளையாடுறீங்களா? ஆ ஓகே, பட்டு வந்து விளையாடட்டும். அது என்ன கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டடாக எனக்கு இந்த கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாரத்தில் ஒரு கமெண்ட்ஸ் ஆகுது இந்த கமெண்ட் வந்துடும். அக்கா, உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் என்னுடைய தப்பை நான் உணர்ந்துட்டேன், என்னுடைய பிள்ளைய வந்து நான் அடிக்கிறேன், திட்டுறேன், ஆனால் நீங்கள் இப்படிப்பட்ட ஸ்பெஷல் குழந்தைய நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறீங்க, பாசமாக பார்த்துக்கிறீங்க. இதை பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து என் மேலேயே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிறது ஒன்று தான், ஓகே சிஸ்டர், இதுக்கப்புறம் பண்ணாதீங்க. குழந்தைங்கன்றது கடவுள் நமக்கு கொடுக்குற வரம், அதை பத்திரமா பார்த்துக்குங்கன்னு சொல்லுவேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் அடிக்க மாட்டேன் சிஸ்டர், சாரி, என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வந்து என் மேலேயே எனக்கு வந்து கோவமா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து படிக்கும் போது எனக்கு ரொம்பவுமே ப்ரௌடாக ஃபீல் ஆகும். ஏன்னா நம்மளை பார்த்து வந்து ஒருத்தவங்க மாறுறாங்க, நம்மளை பார்த்து வந்து அதை வந்து மாத்திக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்பவுமே சந்தோஷமான விஷயம் தானே. நம்மளை பார்த்து வந்து அம்மா பொண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய லவ்வை வந்து இன்னமுமே வளர்த்துக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்பவுமே ஹாப்பியா இருக்கு. இதை வந்து நான் ப்ரௌடு மூமெண்ட்டாக ஃபீல் பண்றேன். இது மட்டும் கிடையாது, ரீசெண்டாக வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்ததே கிடையாது, இந்த கமெண்ட்ஸ் வந்ததில்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க தான் வந்து பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர், அதுவும் இன்ஸ்டாகிராம் வந்துட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணிட்டு, சிஸ்டர் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னாங்க. சொல்லுங்க சிஸ்டர்னு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் முன்னெல்லாம் வந்து நான் எங்கள் பாப்பாவுக்கு ஃபோன் கொடுக்கவே பயப்படுவேன். ஏன்னா ஃபோன் ஓப்பன் பண்ணால் எந்த நேரத்தில் எது வரும் தெரியாது, பிள்ளைங்க அதை பார்த்து கெட்டு போயிடுமோ, பதினோரு வயசு பிள்ளை எதையாவது பார்த்து கெட்டு போயிடுமோ என்னவோன்னு பயந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபோன் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கொடுக்கலைனாலும் எப்படியாவது ஃபோன் எடுத்துக்கிறாங்க சிஸ்டர்.
இருந்தாலும் சரி பிள்ளை கேம் ஆடுதுன்னு சொல்லி விட்டுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து அவள் ஃபோன் பார்த்துட்டு கொடுத்ததும் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணேன் ஹிஸ்ட்ரி செக் பண்ணேன். அப்போதான் வந்து அவள் உங்கள் வீடியோஸ் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறது நான் வந்து பார்த்தேன். இவ்வளோ நாள் நான் பார்க்கல. பார்த்துட்டு நான் வந்து பாப்பாவை கூப்பிட்டு கேட்டேன். அவ பார்த்துட்டு சும்மாலாம் கொடுக்க மாட்டா. அவ நான் ஃபோன் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட கொடுக்கும் போது என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு உம்மா கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வீ ஹிஸ்ட்ரி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பாப்பாவை கூப்பிட்டு கேட்குறேன். ஹிஸ்ட்ரியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பாப்பாவை கூப்பிட்டு கேட்குறேன், ஏன் பாப்பா நீங்கள் இவங்க வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி. அதுக்கு பாப்பா சொன்னாங்களா, அம்மா இந்த அத்தை எனக்கு ரொம்ப பிடிக்குதுமா, பாப்பா அழகா சிரிக்கிறாங்க, அம்மா நீங்கள் அத்தைக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் எழுதி அனுப்புறாங்க இல்லையா அதே மாதிரி எழுதி அனுப்புங்க, பாப்பாக்காக நான் சர்ச்சுக்கு போகும்போது சண்டே வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன், சீக்கிரமா பாப்பா சரியாயிடுவாங்க, அவங்க வந்து பாப்பாவை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். இந்த விஷயத்தை கேட்டு அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி பேசினாங்க. இதை கேட்கும் போது எனக்குமே வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் மட்டும் கிடையாது, இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஆபாசமும் எதேதோ வருது, நம்ம வாயால் அதெல்லாம் சொல்லக்கூடாது, எதேதோ வருது. இப்படிப்பட்ட சமூக ஊடகத்துல நம்மளுடைய வீடியோஸும் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்மளுடைய வீடியோஸ் வந்து பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுது, லவ்வை ஸ்ப்ரெட் பண்ணுது அப்படின்றது ரொம்பவுமே ப்ரௌடாக ஃபீல் பண்றேன். Thank you so much தா பட்டு. அத்தைக்காகவும் பாப்பாக்காகவும் நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. லவ் யூடா தங்கம். உங்கள் பேர் வந்து நல்ல பேர், மௌலிசாவோ என்னவோ மறந்துட்டேன்டா பட்டு. ஓகே, நம்மளுடைய சேனல்ல பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எதை பற்றி போடணும் அப்படின்றதே தெரியாமல் ஒரு ட்ராக்ல வந்து போய்கிட்டு இருந்தேன். தெரியாம ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருந்தேன். என்ன வீடியோ போடுறது எது பண்றதுன்னு தெரியாது. சரி ஏதாவது ரீல்ஸ் பண்ணி பாட்டுக்கு ஆக்ட் பண்ணி போடலான்னு போட்டோம்னா ஏதாவது பேட்ஸ் கமெண்ட் பண்ணி நம்மளை வந்து இது பண்ணிடுவாங்க. அடடா இப்படியெல்லாம் போட்டால் இப்படி கமெண்ட் பண்ணுவாங்களா, அப்போ நம்மளுக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் பண்றதை விட்டுட்டேன். நாம சேனல் ஸ்டார்ட் பண்ணது வைஷுமாக்காக தான். இப்படி ஒரு ஸ்பெஷல் குழந்தை இருக்கு, அவளுக்கு என்ன தேவை இருக்கு, அவளை எப்படி பார்த்துக்கிறோம், இதெல்லாம் இந்த உலகத்துக்கு வந்து நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோ போட ஆரம்பித்தேன். போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னமுமே போடுவேன். ஏன்னா நிறைய வந்து பாசிட்டிவ் பேரண்ட்ஸ், பாசிட்டிவ் சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து நமக்கு ஆதரவாக இருக்காங்க. இதுக்கப்புறம் வெற்றி மட்டும்தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.